Hi hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் ஷிப்பில் மிஸ்டர் Ayaz அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நிறையா வெப் சீரிஸில் நிறையா விஷயங்களில் வந்து பிளாக் ஷிப்பில் வந்து ஒரு நடிக்கக்கூடிய நடிகர். ஓகேவா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. இப்போ அவரை பற்றி ஒரு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Ayaz அவர்கள் வந்து ஒரு பெண்ணிட்ட, அதாவது இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா டேர் ஷைனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்காங்க. அதாவது அந்த பொண்ணு வந்து மாடல். ஓகேவா? மாடல் அது போக விஷயங்கள் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அதுக்கு வேணால் நம்ம தனியாக வச்சு அடிக்கிற வீடியோவில் போய் அடிச்சுக்கிடுவோம் அவங்கள. பட் என்னன்னா, Ayaz அவர்கள்ட்ட வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு அந்த பொண்ணு வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, எப்பவும் போல தலைவர் சேட்டிங்கை விட்டு தள்ளிட்டாரு. சேட்டிங்கை விட்டு தள்ளினது மட்டும் இல்லாமல் அவர் பேசின வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனியாக இருக்கும்போது என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டுட்டு அதுக்கு இவர் ஒரு பதிலும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் தனியாக இருக்கும்போது சட்டை இல்லாமல் இருப்பேன், நீங்கள் எப்படி அப்படி இப்படின்னு இவரே அதாவது ஒரு மோசமான சேட்டிங்குள்ளே போகிற மாதிரி இவர் பேசியிருக்காரு. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அந்த பொண்ணு வந்து அதை வந்து நான் வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க. வேனிஷிங் சேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஓகேவா? அந்த வேனிஷிங் சேட்டில் போட்டு சேட் பண்ணியிருக்கு. சேட் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு நான் இதை வெளியிட்டுருவேன் அப்படின்னதுக்கு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கொடி அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட மட்டும் இல்லை, அவங்க அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் இதே மாதிரி சேட் பண்ணியிருக்கான் அந்த ஆள் Ayaz. அதாவது இவங்களுக்குலாம் என்னென்னா, கொஞ்சம் தோல் வெள்ளையாகவும் கொஞ்சம் ஓரளவுக்கு பார்க்க நல்லாவும் இருந்துட்டா உடனே வந்து ஊரில் இருக்க எல்லா பொண்ணையும் வந்து என்ன நமக்கு விழுந்துருவாங்கங்கிற ஒரு இது. அதுவும் நம்ம அதை சொல்லியும் இது இல்லைங்க. ஏன் தெரியுமா? இந்த மாதிரி தான் போய் விழுறாங்க எல்லாரும். நம்ம வந்து அதை சொல்லியும் தப்பே கிடையாது. ஆ அவங்கள பார்த்தா, அதாவது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த கயல் படம் பார்த்துருக்கீங்களா? கயல் படத்தில் ஒரு லாரி டிரைவரு லாரியில் அந்த பொண்ணு ஏறதுக்கு போகும். ஏறதுக்கு போகும்போது அவர் முகம் கருப்பாக அவர் கொஞ்சம் இதாக இருக்காருங்கவும் அவரை தப்பாக நினைக்கும். போக போக அந்த படத்தோட மூமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் உண்மையிலேயே ரொம்ப தங்கமான மனுஷனாக இருப்பான். ஆ இதே வந்து நீங்கள் சினிமா போய் பாருங்க, வில்லனை பூரா நல்லா அழகான வில்லனாக இருப்பான், ரேப் பண்ணுறவன் நல்ல இதாக இருப்பான், அழகாக தான் இருப்பான். அப்போ உங்களுக்கே தெரியலையாங்க? ஆ ஒரு சினிமாவாக இருக்கட்டும், எல்லா எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? அழகாக இருக்கிறவன் எவனும் வந்து கலராக இருக்கிறவன் எவனும் வந்து நல்லவனாக இருக்க போகிறது கிடையாது. அதனால பார்த்து இது பண்ணுங்க, பழகுங்க அப்படின்னா. இந்த பொண்ணு சேட் பண்ணியிருக்கு. இந்த பொண்ணு ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் தலைவர் சேட் பண்ணியிருக்காரு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடல்ட் சேட்ஸ். ஓகேவா? அப்படி சேட் பண்ணி அந்த பொண்ணுங்களை பூரா தான் வலையில சிக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. எந்த விஷயங்கள் வந்து அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ணி இது பண்ணதுக்கப்புறம் இன்னொரு வி- ஒரு விஷயம் நடந்திருக்கு. Ayaz அவர்களுடைய காதல் மனைவி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க
I saw one notification from OYO. நான்
ஆரோவுட் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல. ஓகேவா? அந்த யூடியூப் சேனல்ல இவங்க பேட்டி கொடுத்ததுல அவங்களே வந்து சில விஷயங்களை வந்து ரொம்பவே வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. என்னன்னா, Ayaz வந்து நிறையா பெண்களை இந்த மாதிரி தான் ஏமாத்திருக்காரு. நிறையா பெண்களை வந்து ஓயோ ரூமுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
From OYO. நான் ஒய்ஃப், நான் வீட்டில் ரூம் இருக்கு, ஹால் இருக்கு, கிச்சன் இருக்கு, எல்லாம் இருக்கு. Then why OYO? I saw some bookings. நான்
நான் எதேச்சியா ஒரு நாள் வீட்டில் இருக்கும்பொழுது நான் அவரோட ஃபோனை எடுத்து பார்க்கும்போது ஓயோலேருந்து நோட்டிஃபிகேஷன் வருது, ரூம் புக் பண்ணியிருக்கிறதுக்கான நோட்டிஃபிகேஷனு. ஓகே, நான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் அதுக்கு சொன்ன பதில் என்னன்னா,
நாங்கள் சும்மா பேசிக்கிட்டு இருக்க தான் நாங்கள் வந்துட்டு போனோம். சி
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா.
ஓகே, பேசிகிட்டு இருக்க தான் போனீங்களா, பேசிகிட்டு இருக்க தான் ரூம் போவாங்களா அப்படி கேட்டேன். சொல்லும் போது ஏன் he accepted.
சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் போய் பேசிக்கிட்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது போக என்னன்னா, அவங்க வைக்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஒரு பொண்ணுகிட்ட இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அயாஸோட காதல் மனைவியோட ஸ்டூடெண்ட்.
எனக்கு இந்த இது இப்படி வந்து இந்த நிமிஷம் இங்கே உட்கார காரணம் என் ஸ்டூடெண்ட்டு. ஓகே, என் ஸ்டூடெண்ட் எனக்கு பொண்ணு மாதிரி, அவனுக்கும் பொண்ணு மாதிரி. என்
இதுக்கு மேல ஒரு மனைவி எப்படி பொறுத்துப்பா? இப்போ அதான் அவங்க வந்து டைரக்டா வந்து இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தும் இல்லை. சேர்ந்து இல்லைன்னு நான் வந்து சொல்றேன்னா அதுக்கு உன்னோட பிரச்சனைனால தான்.
நாள் நான் இதை வெளியில கொண்டு வரதுக்கு காரணம் யாருக்கும் பேசுகிற பொருளா இந்த மாதிரி ஃபேமிலி விஷயத்தை கொண்டு வரக்கூடாதுன்ட்டு.
நீ பண்ணதுனால தான் அவங்க உன் கூட இல்லை. ஆனா அதுக்கப்புறமும் நீ அதையே பண்ற பாத்தியா? ஆ, உனக்கு அந்த அளவுக்கு என்ன பிரதர் காஜு? ஆ, ஒரு மனுஷனுக்கு காஜு இருக்கலாம், காஜு கிங்கா இருக்கியே பிரதர் நீ. அதாவது ஒரு கல்யாணம் முடிச்சு பிள்ளை வந்துருச்சு, ஒரு பொண்டாட்டி இருக்கு. உண்மையே சொல்ல போனா அவங்க ஒய்ஃபோட வீடியோ வந்திருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. இவனெல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கணும். ஏன் தெரியுமா? அந்த பொண்ணு இவனுக்காக அவங்க வீட்டை விட்டு வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பொண்ணு. இவன் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருக்காங்க. ஏங்க, அரேஞ்ச் மேரேஜா இருந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் செட் ஆகலைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆ, லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருக்காங்க. லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சதுல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட உனக்கு நீ எனக்கு நான், எனக்காண்டி நீ விட்டு கொடு, உனக்காண்டி நான் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி வாழ முடியலன்னா, ஆ, நீ எல்லாம் என்ன மைத்துக்கு லவ் பண்ண மிஸ்டர் Ayaz? நான் கேட்குறேன் உன்னை வந்து இது, அதாவது வாய்ப்பு கேட்டு வர்ற பொண்ணுங்களை ஆ, பெ- பெட்டுக்கு கூப்பிடுற நீ எப்பேற்பட்ட மனநிலையில இருப்ப? நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேன், நீ உனக்கு வந்து வாய்ப்பு கேட்டு ஒரு பொண்ணு வருது, யாருன்னே தெரில, உன் அக்கா தங்கச்சின்னா இந்த சேவியா? ஆ?
அப்போ உனக்கெல்லாம் என்ன ஒரு திமிரு இருந்தா நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்ப? இந்த Black Sheep சேனலும் வந்து ஒருத்தனுக்கு வாய்ப்பு கொடுக்கும்போது இவன் இவ்வளோ ஒரு கேவலங்கட்டவனா இருக்கான்னு தெரிஞ்சே இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காங்களா என்னன்னு தெரியல. இவன் மேலே இப்போ வரைக்கும் ஒரு பிளாக் ஷீப்லேருந்து இவனை வந்து நாங்கள் எல்லா சீரீஸ்லேருந்து தூக்கிட்டோம் அப்படி இப்படின்னு ஒரு வெளிப்படையாக ஒரு அறிவிப்பு கொடுக்க வேண்டாமா? அயாஸை நாங்கள் வச்சு இனிமேல் எந்த வெப் சீரிஸும் எடுக்க போகிறதில்ல, அவனை வந்து எல்லா வெப் சீரிஸ்ல வந்து நாங்கள் பகிரங்கமாக தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கணும். ஒரு நல்ல நிறுவனமாக இருந்தா. ஏன் இவனை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களா? ஓகே நண்பர்களே, நான் இன்னைக்கு இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா இதை பார்க்கும்போது ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு இந்த நியூஸ் இதாயிருச்சு, ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. பட் இதை பற்றி பேசவா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், இவனை மாதிரி ஆளுங்களை பற்றி பேசும்போது சப்போஸ் நம்ம வீடியோ வந்து ஏதாவது ஒரு லேடி சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து ஏகப்பட்ட விஷயம் நடக்குங்க. இன்ஸ்டா இந்த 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 தற்கூரி கூட்டம் ஒன்று இருக்குது. அதாவது தற்கூரி கூட்டம் இல்லை, ஒரு இது பிடிச்ச கூட்டம், காஞ்சி போய் போன கூட்டம் பூரா இன்ஸ்டா தான் இருக்கானுங்க. இன்ஸ்டால இருந்துக்கிட்டு போயிட்டு ஹாய் எப்படி இருக்கீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பையை இழுத்து அந்த பொண்ணுங்களை தான் வலைக்குள்ள விழ வைக்கிறதுக்கு இவங்களோட ஒரு மெயின் கருவி இன்ஸ்டாகிராம். உண்மையை சொல்ல போனால் டிக்டாக்கை பேன் பண்ணியிருக்க கூடாது, இன்ஸ்டாகிராமை தான் பேன் பண்ணியிருக்கணும். இன்ஸ்டாகிராமை பேன் பண்ணியிருந்தா இங்கே முக்கால்வாசி பிரச்சனையே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான பிளாட்ஃபார்ம் ஆயிடுச்சு இன்ஸ்டாகிராம் இவங்களால. இவங்க ஆரம்பத்தில் ஒரு இதில் ஆரம்பிச்சு அடிக்ஷனில் ஆரம்பிச்சு அடுத்த அடிக்ஷன் அடுத்த அடிக்ஷன் போய் கடைசியில் பொ பொண்ணுங்க அடிக்ஷனில் வந்து நிற்கிறாங்க. இவன் வீட்டில் பெற்றவங்களும் வந்து நல்ல ஒரு கம்பை வேண்டாம், அது எதுக்கு சொல்லிக்கிட்டு இப்போதான் ஒருத்தனை வேறு அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை உரக்க சொல்வோம்.